அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற rasi dhanusu rasi. காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் rasi dhanusu rasi. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசி அதிபதி குரு. பொதுவாக வந்து பாருங்கள், dhanusu rasi நேயர்கள், dhanusu rasi நேயர்கள்னால் நல்லவங்க தான். மனிதாபிநயம், இரக்க குணம் இவங்ககிட்ட அதிகமாக ஜாஸ்தியாக இருக்கும். கெட்டது நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா dhanusu ராசியில் இருக்கிறனால, அந்த சந்திரன்ற வீட்டதிபதி குருவாக இருக்கிறனால நீங்கள் நல்லவங்களாக இருப்பீங்க. சந்திரனை மனோகாரகன், உடல்காரகன் சந்திரன். அது வந்து பார்த்திங்கன்னா dhanusu ராசியில் இருக்குது. அப்போ கண்டிப்பாக உங்கள் மனம் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வந்து குழப்பமாக இருக்கும், குழப்பவாதியாக கண்டிப்பாக இருக்க மாட்டீங்க. அடுத்தவங்களை வழி நடத்துவீங்க, அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. உங்களுக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு எடுத்து பொருள் உதவியோ இல்லை பண உதவியோ கொடுத்து உதவி செய்யக்கூடிய rasi dhanusu rasi தான். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் இடம் பாகிஸ்தான் அதிபதியே வந்து பார்த்திங்கன்னா குரு தான். காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் இடம் குரு dhanusu rasi. இப்போ இந்த ராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கவே மாட்டாங்க. எதிரிகள் கூட நல்லா இருக்கணும், எதிரி கூட நல்லா இருக்கணும், கெட்டது நடக்கக்கூடாது, அவங்க கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய rasi dhanusu rasi. நிறைய பேர் ஏமாளியாக இருப்பீங்க. dhanusu rasi நேர்களாலே பாருங்கள் ஏமாளி தான். உங்களுக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்வீங்க. இதே இந்த மாதிரி பண்ணி பண்ணியே நிறைய பேர் அவங்க வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. அதுதான் உண்மை. dhanusu rasi நேர்களோட வாழ்க்கை இப்படி தான் போகும். அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பீங்க, இறக்க குணம் கொண்டவங்களாக இருப்பீங்க, நீதி நேர்மை நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க dhanusu rasi நேயர்கள். சாமி நம்பிக்கை, ஆன்மீக எண்ணம், ஆன்மீக அந்த அதாவது சாமி கும்பிட்றது, இறை வழிபாடு செய்கிறது, தீர்த்த யாத்திரை போகிறது, இதெல்லாமே உங்கள்கிட்ட இயல்பான, அதெல்லாம் அவங்ககிட்ட இருக்க கேரக்டர். இயல்பாக பழகுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு கோபமே வராது. நல்லவங்களாக இருப்பாங்க. dhanusu rasi நேயர்களாலே நல்லவங்க தான். சுயமாக சிந்தித்து செயல்படுவாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை மதிக்கக்கூடிய rasi dhanusu rasi. நல்லா அடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களை பார்த்தாலே மதிப்பு மரியாதை கரெக்டாக மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல மரியாதை கொடுப்பாங்க dhanusu rasi நேயர்கள். இப்போ கடந்த காலமெல்லாம் ஏழரை சனினால் நிறைய பேர் பாருங்கள் dhanusu rasi நேயர்கள் கஷ்டப்பட்டாங்க, ஏமாந்து போனீங்க. அடுத்தவங்களை வந்து உங்களை வச்சு அடுத்தவங்க உங்கள் மூலமாக அடுத்தவங்க நிறைய நல்ல விஷயங்களை அனுபவித்தாங்க. உங்களுக்கு எந்த நல்ல விஷயங்களும் நடக்கலை. உங்களை வச்சு அடுத்தவங்க ஏணி படிக்கட்டு மாதிரி ஏறி போயிட்டே இருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு எந்த நல்லதும் நடக்கலை. ஆனால் இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி, யோகமான தசாபுத்தியில் நடந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் குரு கெடாமல் இருக்கணும். ஏன்னா மனோகாரகன் சந்திரன். அப்போ சந்திரன் நின்ற வீட்டதிபதி நல்லா இருக்கணும். அப்போ தான் உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம், உங்கள் மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம், தெளிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம்.
தனுசு ராசின்னு கிடையாதுங்க, எந்த ஒரு ராசி அதிபதியும் கெடக்கூடாது. இப்போ உங்கள் ராசிநாதன் யார்? குரு. குரு வந்து ஜாதகத்தில் கெடக்கூடாது. சுபகிரகங்கள் சுக்கிரன், குரு, இதெல்லாம் வளர்பிறை சந்திரன், இந்த சந்திரன், இந்த புதனெல்லாம் கெடாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல விஷயங்களை அனுபவிக்க முடியும்னு அர்த்தம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்காரா கெட்டு போயிட்டாருன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் ராசிக்கு இப்போ குரு 6ல் இருக்கார். சரிங்களா? 6ஆம் இடத்துல ரிஷபராசியில் இருக்கார். சனி 3ஆம் இடத்துல வக்ர நிலையில் இருக்கார். 4ல் ராகு மீன ராசியில் இருக்காங்க. 10ல் கேது கன்னி ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இந்த வருடம் நல்லாயிருக்கும், கவலைப்படாதீங்க. கடன் வரும், உங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு ஏதோ ஒரு உங்களுக்கு கடன் வருங்க. சுப கடனாக தான் உங்களுக்கு இருக்கும். அதனால் கவலையப்படாதீங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து நிறைய ஏமாந்துட்டீங்க. கடந்த காலமெல்லாம் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு உதவி செஞ்சு உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டிங்களே தவிர நீங்கள் அடுத்த நிலைமைக்கு நீங்கள் போக கிடையாது. ஆனால் இந்த வருடம் ஓரளவுக்கு நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி நல்ல யோகமான தசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் வேறு லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பாவகிரகத்தோடு சேர்ந்த தசாபுத்தி தனுசு ராசி நேயர்களுக்கு நடக்காமல் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க ஆன்மீக எண்ணங்கள் கொண்டவங்களாக இருப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்களே சாமி நம்பிக்கை உடையவங்களாக இருப்பீங்க. சாமி நம்பிக்கை உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். தெய்வம் எப்போவுமே சாமி கும்பிடணும், தெய்வ இதிலே போகணும், கடவுள் வழியிலே போகணுங்க நினைக்கக்கூடிய நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம். பூராட நட்சத்திரக்காரங்க கலகலன்னு இருப்பீங்க, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. உங்களை பார்த்தாலே அடுத்தவங்களுக்கு பிடிக்கும், உங்களோட அடுத்தவங்க பழகணும்னு நினைப்பாங்க. பூராட நட்சத்திரக்காரங்க பாருங்கள், உங்கள் முகமே சிரிச்ச முகமாக இருக்கும், கலகலன்னு இருப்பாங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க டாமினன்ட் பர்சனாக இருப்பாங்க, இறக்க குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க, குடும்பத்தை வழி நடத்துகிறவங்களா இருப்பாங்க. இதெல்லாமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒரு குணம் இருக்குது. அது அவங்க ஜாதகத்தை வச்சு பார்த்தா எல்லாம் மேட்ச் பண்ணி பார்த்தா எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ உங்கள் ராசிக்கு 6ல் இருக்க குரு நல்ல வேலையை வாங்கி கொடுத்துருவாருங்க. இந்த வருஷம் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிரும். கடன் இருந்துச்சுன்னா கூட அந்த கடன் பெரிய கடன் இருந்தால் கூட அந்த கடன் சுமை கொஞ்சம் கம்மியாகும். கடனே இல்லாமல் இருக்கவங்களுக்கு கூட புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. அதில் மாற்றமே கிடையாது உங்களுக்கு. ஏன்னா 6ல் குரு ராசிநாதன் 6ஆம் இடத்துக்கு போச்சுனால கடன் வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். எதிரி இருந்தால் கூட அந்த எதிரி கண்ட்ரோல் வச்சுருப்பார் குரு, கட்டுக்குள் வச்சுருப்பார், பயப்பட வேண்டாம். சரிங்களா? அங்கே 6ல் சனி ராகு இருந்தால் தான் பிரச்சனை. ஆனால் குரு இருக்கிறனால உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. வேலை மாற்றம், வேலை இடம் மாற்றம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு நடந்துடும். 3ல் சனி பாருங்கள், உபஜய ஸ்தானத்தில் இருக்கார், வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். அவர் முயற்சி தூண்ட வைப்பார் உங்களை. வேகமாக செயல்படுறதுனால சனி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். வீடு வாங்கணும்னு நினச்சிங்களா வீடு வாங்க முடியும், நிலம் வாங்க முடியும், ஒரு இடத்த பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க முடியும். எல்லாமே இந்த காலகட்டங்களில் நடக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. 4ல் ராகு இருக்கார். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்பு வந்துட்டு போகும், கவனமாக இருக்கணும். மற்றபடி சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது இதெல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு 5ல் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி, அதாவது உங்கள் ராசிக்கு வந்து செவ்வாய் 5ஆம் அதிபதி, அவர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில். சரிங்களா? அதாவது நீங்கள் தனுசு ராசி தனுசு லக்னமாக பிறந்தீங்கன்னா 5ஆம் அதிபதி செவ்வாய் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இல்லை வேறு ஏதாவது லக்னமாக இருந்துச்சிங்கன்னா உங்களுக்கு பலன் மாறுபடும். சரிங்களா? அது ஜாதகத்தை பார்த்தா நம்ம சொல்லிடலாம். இப்போ 10ல் கேது இருக்கார். இப்போ 10ஆம் இடத்துல இருக்க கேது வந்து பாருங்கள், தொழிலை மாற்றம், தொழில் மாற்றம், இல்லை இடம் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். தொழிலை முன்னேற்றம், உங்கள் அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் கூடுறது, எல்லா விஷயமும் உங்களுக்கு கேது ஏற்படுத்தி கொடுத்துருவார். அந்த கேது மேலே குரு பார்வை இருக்குது. கடன் வாங்கி தொழில் பண்ணலாம், தொழிலை மாற்றலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துடும் இந்த காலகட்டங்களில். முயற்சி பண்ணி பாருங்கள், எல்லாமே வெற்றி தான் உங்களுக்கு. வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்களுக்கு வெளிநாடு போக முடியுங்க. வெளிநாட்டு மூலமாக சில உதவி கிடைக்கும், வெளிநாட்டில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் அமைஞ்சிரும். மொத்தத்தில் சொல்லப்போனால் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் கடன் கண்டிப்பாக இருக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பெருசாக கடன் வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் கடன் கொஞ்சம் கம்மியாகும். சரிங்களா? பெரிய கடன் வச்சுருக்கவங்களுக்கு குரு கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுருப்பார். கடனே இல்லாமல், நான் முன்னாடி சொன்ன மாதிரி கடனே இல்லாமல் இருக்கவங்களுக்கு வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, பிஸ்னஸ்க்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்துடும். ஆனால் பணமும் உங்களுக்கு வரும். கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன் அடைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும், பயப்படாதீங்க. ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறதுனால கடன் வாங்கி உங்களுக்கு வருமானம் வரும். குடும்பத்திலேருந்து அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். அதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதெல்லாம் பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் கிடையாது. இந்த 3 நட்சத்திரம் moolam, pooradam, uthradam, இந்த 3 நட்சத்திரத்தில் தான் நீங்கள் இருப்பீங்க. என்ன வயசு உங்களுக்கு, உங்களுக்கு என்ன வயசாகுது உங்களுக்கு, உங்கள் ஏஜ் என்ன, எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, இந்த பிறவியில் என்னென்னலாம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, இனிமேல் என்னெல்லாம் நடக்க போகுது, எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நடக்கக்கூடிய கிரகங்களோட நடக்கக்கூடிய கிரகங்கள் இந்த தசா புத்தி, இந்த தசாநாதன் புத்திநாதன் வச்சு பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். இனிமேல் என்ன நடக்கும், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கும், எப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, இந்த மாதிரி அனைத்து விதமான உங்களோட கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.